Lucifer two எம்புரான் படம் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தது அதுக்கு காரணம் என்னென்னா வீரதீர சூரன் வீரதீர சூரன் மேலே தான் அப்படி பெரிய ஆவலாக வந்து காலையில் டிக்கெட் புக் பண்ணதே அதுக்கு தான். நான் போய் நின்ன உடனே இல்லைங்க படம் ரிலீஸ் ஆகலை, தள்ளி போகுது, அடுத்த ஷோ வாங்க, அதுக்கு அடுத்த ஷோ வாங்க அப்படின்னு ஷோவை தள்ளி தள்ளி போட்டுன்னு இருந்தோடனே ஓகே எம்புரானுக்குள்ளே போயிட்டு அது எப்படி பார்த்து தானே ஆகணும், படம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருவோம் அப்படின்றதுக்காக. இன்னொரு காரணம் என்னென்னா லூசிஃபர் ஒன்னுடைய அந்த வெற்றி, அந்த பிரம்மாண்டம், எம்புரான் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பயங்கர எதிர்பார்ப்பு. கிட்டத்தட்ட நம்மளை தாண்டி வந்து கேரளாவில் கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு பெரிய மனநிலையில் மிகப்பெரிய ஓப்பனிங் அந்த படத்துக்கெலாம் வந்து லியோ ஓப்பனிங்கெல்லாம் அட்வான்ஸ் புக்கிங் அதையெல்லாம் வந்து முறியடித்த படம் வந்து எம்புரான். ஓகே நாம்பளம் எப்படி இருக்குது, இந்த லூசிஃபர் டூ எப்படி இருக்குன்னு போய் பார்க்க போகணும். போனோடனே ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமாக ஓப்பனிங்லாம் அருமையாக இருந்தது. சரி இதெல்லாம் ரைட்டுப்பா, படத்தோடைய கதை என்ன அப்படின்னு ஒரு கேரளாவில் இருக்கிற ஒரு ஒரு இளம் சிஎம், அந்த சிஎம் வந்து ஒரு மாற்று கட்சி, ஒரு மதவாத கட்சி அல்லது வந்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோடைய கூட்டணியோட ஒரு கூட்டாளியை சேர்த்துக்கிட்டு இங்கே கேரளாவில் ஒரு ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னென்னா உள்ளே வந்து போதைப் பொருட்களை அப்படியே மெல்ல கொண்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து இந்த பாரம்பரியமாக இருக்கிற இந்த பார்ட்டியிலேருந்து வெளியே வந்து தனியாக ஒரு பார்ட்டியை நான் ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே இருக்கிற அந்த மூத்த அரசியல்வாதிகள்லாம் வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டப்போ ஒரு ஊடகத்துறையை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இதற்கெல்லாம் நாமெல்லாம் ஒன்றும் தீர்வே காண முடியாது, அதுக்கெல்லாம் வந்து தலைவன் வந்தால் தான் முடியும், அவர் இல்லைன்னா இங்கெல்லாம் ஒன்றும் இது பண்ண முடியாது, அவர் வந்தால் தான் இங்கே வந்து இந்த கேரளா அரசையே அவர் தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து mohanlal க்கு அனுப்புகிறாங்க. அவர் தான் வந்து டான், டானுக்கெல்லாம் டான், இன்டர்நேஷ்னல் டான் அப்படி இருக்கிற அவர் வந்து அங்கே என்ன மாற்றினார், என்ன நடந்தது, இதுதாங்க அந்த படத்தினுடைய ஒன்லைன். இதை ஆரம்பத்தில் இந்த படத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு காட்சி ஒன்று காமிக்கிறாங்க. எனக்கு எதுக்கு இந்த காட்சி அப்படின்னு முதல்ல இதுவாக இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த படம் சொல்ல வராங்கப்பா, பிருத்திவிராஜ் ஏதோ ஒன்று சொல்ல வராரு அப்படின்ட்டு ஒரு ஒரு கலவரம் மாதிரியான ஒரு காட்சி, அதில் வந்து கொடூரமான ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல்லாம் பார்க்குறப்பவே நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. சரி இவ்வளோ இவ்வளோ விஷயத்தை சொல்லும் பொழுது இதுக்கு ஒரு காரணமாக இதுக்கு இதுக்கு வந்து பின்னாடி வந்து இதான் நீ பண்ண, நீ போடுற அவனை அடிடா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருக்குன்னு போலது அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் படமே பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக நகர்ந்து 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 போக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு அந்த படமே வந்து mohanlal தான் mohanlal தான் வந்து அவர் தான் வந்து ஒரு டான், அவருக்காக தான் வந்து அப்படி உட்காந்துட்டு இருக்காங்க ஆடியன்ஸு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அவர் ஸ்க்ரீனுக்குள்ளேயே வராருன்னு பொழுது, அதுக்கு முன்னாடிலாம் என்னப்பா சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஏதோ சொல்கிறாங்க வந்து இந்த முறுக்கு பிடிக்கிற மாதிரி அப்படியே சுற்றுறாங்க சுற்றுறாங்க சுற்றுறாங்க. எனக்குலாம் உண்மையிலே நான் வந்து ஒரு பாமரன் ரேஞ்சுக்கு தான் நான் படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், பெரிய இதுவெல்லாம் இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. டொவினோ தாமஸ் தப்பு பண்ணுறாரு, அந்த தப்பை வந்து சகோதரி மஞ்சு வாரியர் வந்து தட்டி கேட்குறாங்க.
ஒருத்தர் தகவல் சொல்கிறாரு. இதுதான் வந்து இதுவாக இருந்தது. இதுக்கு எடுக்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் போதை கும்பல் வந்து ஒரு கண்டெய்னரில் இது கடத்துது. அங்கே வந்து மூணு ஹெலிகாப்டரில் வந்து ராக்கெட் லான்ச்லாம் அடித்து துப்பாக்கிலாம் இது பண்ணி தும்சம் பண்ணி அத்தனை பேரையும் mohanlal வந்து இது பண்ணணும். அப்புறம் இவருக்கு போட்டியாளரான ஒரு இன்டர்நேஷ்னல் டான் ஒருத்தர், அவரை ஏன் இவர் கொல்லணும்? இப்படியாம அவருக்கு இப்படியாப்பட்ட அந்த திரைக்கதையில் கேரளாவில் நடக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏமனில் ஏமன் நாட்டுக்கு போகுது. அங்கேருந்து பார்த்தா செனகலுக்கு போகுது. செனகல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஃபுட்பாலுக்கு ரொம்ப ஃபேமஸான நாடு வந்து. செனகல்லேருந்து பாகிஸ்தான் பார்டருக்கு வருது. இப்படியா வந்து நம்ம ஒரு ஒரு நாள் சுற்றுலா இங்கே சென்னைக்கு மகாபலிபுரத்துக்கெலாம் கூட்டு போவாங்க சுற்றுலா, இதில் ஒன் டே அப்படின்னு. அதுமாரி ஒரே நாளில் இந்த உலகத்தை பார்த்துடலாம் பொழுது வந்து உலக சுற்றுலா மாதிரி இப்படி சுற்றி போய் ஏன் விடணும் அப்படின்னு ஒரு கதையை எளிமையாக சொல்லலாம். அந்த எளிமையாக சொல்ல வேண்டிய கதையை ஏன் இவ்வளோ சுற்றி சுற்றி வச்சிருக்காரு பிருத்திவிராஜ் அப்படின்ற ஒரு கேள்வி பெருங்கேள்வியாக இருந்தது. ஒரு சமயம் இந்த படத்தை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு நம்ம வந்து ஒரு புதுமையான படைப்பாக சொல்லணும் அப்படின்றதுக்காக பெரட்டி போட்டு இந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் திருப்பி ஒரு ஸ்க்ரீன் பிளே ஏதோ ஒரு மாறுதல் பண்ணும் பண்ணியிருக்காரு பொழுது. பட் எனக்கு என்னன்னா, திரும்பவும் நான் இந்த மாதிரி படம் எடுத்தவங்களை விமர்சகராக நீங்கள் எங்கே நீங்கள் போய் உக்காந்து ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா கொடுத்து படம் பார்த்துட்டு வந்து ஒரு மூணு மணி நேரம் படம், அது ஒரு கேமரா உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் பாட்டுன்னு என்ன வேணாலும் பேசிகிட்டு இருப்பீங்கல்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் வந்து. இதெல்லாம் தாண்டி அந்த படம் எடுத்தவர்கள் அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கல்ல. கிட்டத்தட்ட லூசிஃபர் ஒன்று வெளியே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்துக்கு கொடுத்த பில்டப்புக்கு, இந்த படத்துக்கு கொடுத்த ஐப்புக்கு, இந்த படத்தும் சொல்ல வேண்டிய அப்படி எதிர்பார்த்ததுக்கு வந்து எப்படி வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே சொல்லியிருக்கலாம், எப்படி படத்தை கொண்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் தாண்டி ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டிங்கப்பா, எடுத்து முடிச்சுட்டு அதை வந்து எடிட்டிங் டேபிளில் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஒரே ஒரு முறை இந்த ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு உடனே ரிலீஸ் பண்ணிடுவீங்க. எத்தனை முறை போட்டு போட்டு பார்ப்பீங்க? பொதுவாகவே சொல்கிறேன், எத்தனை முறை போட்டு போட்டு பார்ப்பீங்க? வேண்டப்பட்டு போட்டு காமிப்பீங்க, மற்ற டைரக்டர் போட்டு காமிப்பீங்க, அவங்கெல்லாம் கரெக்ஷன் சொல்ல மாட்டாங்களா? இந்த படத்தில் உள்ள பெரிய மிஸ்டேக் எனக்கு என்ன சொல்கிறதுனா, ஒரு கதை எளிமையாக சொல்ல வேண்டிய கதையை ஒரு மாதிரி மண்டை குழம்பி சொல்கிறது இன்னொன்று. ஆனால் படம் சொல்லும் பொழுது எந்த இடத்துல எமோஷனல் ஆகாமல் படம் பார்க்குற நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். Mohanlal வந்து உயிரை குட்டத்தை அடித்து நொறுக்கிறாப்புல தேட்டர் எப்படி தெரியுமா கத்தணும், தலைவா போடுறா அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஒரு பெண்ணுக்கு அநீதி நடக்குது அப்படின்னா டேய் அப்படின்னு அந்த ஸ்க்ரீன் முன்னாடி போய் இது பண்ணணும். எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தாப்புல, இடை சொற்களாக அதை சொல்லிக்கிறேன் நான் வந்து, ஸ்க்ரீனில் போய் அந்த கேரக்டர் கூட போய் பேசுவாப்புல முன்ன நின்று. அது என்னன்னா அந்த ஒன்றி போகிறதுங்க வந்து அதுதாங்க உண்மையான ரசிகை. ஆனால் அந்த படம் வந்து ஒரு டெக்னிக்கலாக ஒரு பிரம்மாண்டமாக அசத்தலாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணி கண்டென்ட் ரொம்ப முக்கியமாச்சு. அதை தாண்டி வில்லன் ஒரு கேரக்டர் ஒன்று, அந்த வில்லன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா Mohanlal, Prithviraj, Abhimanyu Singh, அப்புறமா வந்து சுகுமாரன், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இரு இருக்கிறாங்க வந்து. இவங்கெல்லாம் இருக்கும்பொழுது ஒரு வில்லன் கேரக்டரை எப்படி காட்டணும்? அபிமன்யு சிங் தான் வில்லன் வந்து. அது வில்லன் நம்ம பார்க்கும்போது இவரை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதேயா அப்படின்னு பார்த்தா தீரன் அதிகாரம் ஒன்றில் அப்படியே இந்த பாக்கு போட்டு துப்பிக்கிட்டே இருப்பார் பாருங்க, அவர் தான் இவர் அப்படின்னு இந்தியில் பெரிய நடிகர் தான் அவர். அதை தாண்டி அந்த அந்த போர்ஷனை ஏன் ஸ்ட்ராங்காக சொல்லலை அப்படின்னு பிருத்திவிராஜ் கேரக்டர் வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அது ஒரு நம்பகத்தன்மை இல்லாத மாதிரியான ஒரு விஷயம், ஒட்டாத மாதிரியே இருக்குது வந்து. நம்ம முழுசாக சொல்லிட்டோன்னா உங்களுக்கு இதுவாகாது. இதெல்லாம் மீறி உண்மையிலேயே ஒரு மலையாள சினிமாவை எப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னா, எப்போ அவங்களுக்கு ஒரு கேமராவும் ஒரு நாலு நடிகரும் ஒரு ரெண்டு மூணு டெக்னீஷியன் கையில் கொடுத்துட்டிங்கன்னா அருமையாக ஒரு படத்தை பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு ஒரு குறைஞ்ச காசை கொடுத்தீங்கன்னா அவங்க ஊர் பக்கம் எங்கேயாவது எடுத்து ஒரு வீடை கொடுத்தீங்கன்னா எடுத்துன்னு வந்து சேர்த்துருவாங்க அப்படின்னு. அந்த மாதிரியான படங்களில் அவ்வளோ அழுத்தமான கதைகளும் கேரக்டரும் இருக்கும். நீங்கள் ஒரு எம்டி வாசுதேவன் நாயர் ஆகட்டும், பஷீருடைய கதைகளாகட்டும், இதே mohanlal மம்முட்டியும் கமர்ஷியல் படங்கள் பண்ணாலும் அந்த மாதிரியான படங்களும் பண்ணியிருக்காங்க. மலையாள சினிமாவில் கமர்ஷியல் படங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு நடிகர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா. சுரேஷ் கோபிலாம் கூட உண்டு, ஆனால் அதிகமாக வந்து mohanlal மம்முட்டியும் தான். ஆனால் அந்த கமர்ஷியல் படமே லாஜிக் இல்லாமல், ஒரு எமோஷனல் இல்லாமல், ஒரு எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தறிகட்டு ஓடுது அப்படின்வாங்கல்ல, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தறிகட்டி ஓடும் வாகனம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்த மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் நீங்கள் ரெண்டரை மணி நேரம் ஒரு ஆடியன்ஸை கட்டி போட்டிங்கன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். அதெல்லாம் தாண்டி பிருத்திவிராஜனுடைய கவனம் முழுக்க பிரம்மாண்டத்து மேலே, டெக்னிக்கல் மேலே தான் இருந்திருக்குது வந்து. உண்மையிலேயே அதை அசத்தியிருக்காங்க. ஒரு ஒளிப்பதிவாகட்டும், ஒரு விஎஃப்எக்ஸ் ஆகட்டும், ஒரு ஒரு அந்த ஒரு சண்டை காட்சி, இதெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. செலவை வந்து தண்ணி மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் mohanlal, Prithviraj ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கான கேரக்டரை வந்து கொடுத்துருந்தாலும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா மஞ்சு செச்சி தான். பிரமாதமான ஒரு நடிப்புங்க வந்து. உண்மையிலே அசுரனில் எப்படி பார்த்தோம் நம்ம, அப்புறம் துணிவில் நடிச்சிருந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு படங்கள் தான் தமிழில் வந்து. இதெல்லாம் மீறி அந்த இந்த இந்த படத்தில் ஒரு கதையை சொல்ல விரும்பல, ஒரு மீட்டிங் சீன் ஒன்று இருக்கும். அது ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற மாதிரி ஒன்று ஒரு சீன் இருக்கும். அங்கே வந்து அந்த முகபாவனை, அதை தாண்டி அந்த டைலாக் டெலிவரி, அப்படி நின்று அந்த கையை அப்படி ரெண்டுத்தையும் தூக்குற இடத்துல வேறு லெவலில் கலக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே மஞ்சு வாரியோட நடிப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. Mohanlal ர ரசிகர்கள் வந்து அதை கொண்டாடுவாங்க, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இன்னும் இவ்வளோ, அது ஏன்னா அவ்வளோ நடிகர்கள் வந்து சோட போகிற ஆட்கள் கிடையாது. அவங்கள வச்சு இன்னும் அருமையாக வந்து வேலை வாங்கியிருக்கலாமே, அவங்கள வச்சு இன்னும் அருமையாக ப்ளே பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இந்த படத்து மேலே இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கும் இந்திய சினிமாவுக்கே வந்து கதைக்கு முன்னோடி மலையாள சினிமா தான். அந்த விஷயத்தில் ஏன் இந்த எம்புரானில் விட்டுட்டாங்கன்னு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.